அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் Ravisankar, ALP astrologer, Akshayavastu consultant, Chennai மேடவாக்கத்திலிருந்து. இன்று ஒரு ஜோதிட பதிவு. பதிவிற்கு செல்லும் முன் எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த எனது ஆசான் முனைவர் சி. பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இந்த பதிவை நான் தொடர்கிறேன். ஜாதகர் ஒரு ஆண். இந்த ஜாதகமானது கடந்த சில தினங்களுக்கு முன்பு பார்க்கப்பட்டது. ஜாதகரின் கேள்வியானது தான் எப்பொழுது வெளிநாடு செல்வேன் என்பது. ஜாதகர் ஐடி துறையில் பெரிய எம்என்சியில் மேலாளராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். ஜாதகரின் பிறந்த லக்னமானது மீனமாகும். அவருக்கு தற்போது நடந்து கொண்டிருக்கும் ஏஎல்பி லக்னம் கடகம். அவருடைய நட்சத்திர புள்ளி ஆயில்யம் 4 சென்று கொண்டிருக்கிறது. லக்னாதிபதி சந்திரன் லக்னத்திற்கு 4 நன்றாக உள்ளார். ஆயில்யம் 4 என்னும் பொழுது புதன் பகவான் ஏஎல்பிக்கு 8 மறைந்துள்ளார். அவ்வாறெனில் ஜாதகர் தற்பொழுது தீராத பிரச்சனையில் உள்ளார், அல்லது தீராத பிணியில் உள்ளார், அல்லது தீராத கடனில் உள்ளார் என எடுத்துக்கொள்ளலாம். வெளிநாடு என்று பார்க்கும் பொழுது நாம் 12ஆம் இடத்தை பார்க்க வேண்டும். 12ஆம் வீட்டின் அதிபதியாகிய புதன் பகவான் 12ற்கு 9லும் ஏஎல்பிக்கு 8லும் உள்ளார். அவ்வாறெனில் வெளிநாடு செல்வதற்கு ஜாதகரே தடையாக இருக்கிறார் என நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக அவ்வாறு பார்க்கும் பொழுது அவர் தற்பொழுது வெளிநாடு செல்வதற்கான பாக்கியம் இல்லை என எடுத்துக்கொள்ளலாம். அப்படியெனில் அவர் எப்பொழுது வெளிநாடு செல்வார்? நட்சத்திர புள்ளியானது ஆயில்யம் 4லிருந்து மகம் 1ற்கு செல்லும் பொழுது, அதாவது ஏஎல்பி லக்னம் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு வரும் பொழுது அவருடைய விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். இருந்த போதிலும் அவருக்கு எப்பொழுது வெளிநாட்டு வருமானம் கிடைக்கும் எனில் மகம் 1லிருந்து மகம் 2 செல்லும் பொழுது, அதாவது அவருக்கு D9 ஆனது ரிஷபத்தில் இருக்கும் பொழுது அவர் கண்டிப்பாக வெளிநாட்டு வருமானத்தை ஈட்டுவார் என நாம் கூறலாம். இவ்வாறு மிக எளிதாக நாம் ஏஎல்பியின் மூலம் ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ள இயலும். மீண்டும் எனது ஆசானை வணங்கி இந்த பதிவை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.